நண்பர்களே, ஒரு புதிய நிகழ்ச்சியோடு நாம் உங்களை சந்திக்கின்றோம். ஆரோக்கியம் மிக முக்கியமான ஒரு தேவை. ஒவ்வொருவரும் அதைத்தான் நாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதுல வந்து இங்கிலீஷ் மருத்துவமா, மூலிகை மருத்துவமா, வேறு மருத்துவங்களா, இயற்கை மருத்துவமா என்கின்ற ஒரு தடுமாற்றம் இருக்கிறது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக இன்று நாம் தெளிவாக பேச இருக்கின்றோம். அதனோடு தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் பேசுவோம். மூலிகை வைத்தியர் அஞ்சலா ஜெகநாதன் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று பேச இருக்கின்றோம். வணக்கம் அஞ்சலா.
வணக்கம் அனாஸ். வணக்கம் நேயர்களே.
மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் சந்திக்கின்றோம்.
எஸ்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, சரி, முதல்ல எனக்குள்ள பிரச்சனை என்னன்னா, இந்த மூலிகை வைத்தியம் வந்து எந்த நேரத்தில் எடுக்கலாம்? ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சந்தேகம் இருக்கிறது. இப்ப மூலிகை வைத்தியம் எடுத்தா உடனே சுகமாகுமா என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆகவே இந்த மூலிகை வைத்தியத்தை நாங்கள் எந்த நேரத்துல எடுக்க ஆரம்பிக்க வேண்டும்? சின்ன பிள்ளைகளுக்கு ஏழுமா, பெரிய வயது முதிர்ந்தவர்களுக்கு ஏழுமா என்று பல கேள்விகள் இருக்கின்றன. தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக நான்
ம். ம். ஓகே. மூலிகை அ நல்ல கேள்வி. மூலிகை வைத்தியத்த பொறுத்தவரைக்கும் நீங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லைனா வந்து மூலிகை வைத்தியத்துக்கு போகக்கூடாது. இப்ப எனக்கு ஒரு ஏதாவது ஒரு நமக்கு ஒரு சிம்ப்டம் வருதுன்னா, வயிறு வலிக்குது, இல்லன்னா வயிறு ஊதுன மாதிரி இருக்கு, இல்லன்னா ஒரு கேஸ் புடிச்ச மாதிரி செஸ்ட் பெயின் அந்த மாதிரி ஏதாவது வருதுன்னா, ஃபர்ஸ்ட் லைனா வந்து இல்ல இது கேஸா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நாம ஒண்ணும் எடுக்கக்கூடாது. நாங்க முதல்ல போய் அ டாக்டர்ட்ட போய் செக் பண்ணணும். ஜிபி கிட்ட போய் பார்த்து எல்லாம் பண்ணி, அந்த உடம்புக்கு, உயிருக்கு ஆபத்தான எந்த ஒரு விஷயமும் இல்லன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான், ஓகே அம் இங்கிலீஷ் வைத்தியம் அவங்க ஏதாவது குடுத்து, அதுல எந்த பலனும் இல்லன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து மூலிகை வைத்தியத்த வந்து நாடணும். அப்ப இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னா, அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு வயிறு வலி, ரொம்ப நாளா வயிறு ஊதுது, வயிறு வலி, கேஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஜிபி கிட்ட போறீங்க. அவங்க எல்லாம் செக் எல்லாம் பண்ணிட்டு இது கேஸ்ட்ரைஸ் கேஸ்ட்ரைட்டிஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அம் ஒரு மருந்து குடுக்குறாங்க. சே ஒமிப்ரசாலோ ஏதாவது ஒண்ணு குடுக்குறாங்கன்னா, அத எடுக்குறீங்க. உங்களுக்கு எந்த எந்த பிரயோஜனமும் இல்ல.
ஒரு கேள்வி வருது என்னன்னா, இப்ப ஆங்கில மருத்துவம் உடனடியாக தீர்வு தரும், மூலிகை மருத்துவம் நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் தீர்வு தரும் என்கின்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது. எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது, என்னுடைய மனதிலும் இருக்கிறது. ஆகவே இது எப்படி நம்பிக்கை கொள்ள வைக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்குதானே.
ம். இப்ப நம்ம அம் உடம்புல வந்து உள்ளுக்கு வந்து நம் நம்மளோட உடம்பு வந்து தன்னத்தானே குணப்படுத்திக்கிற தன்மை வந்து அதுக்கு இருக்கு. இப்போ ஒரு ஒவ்வொரு இப்ப நாம ஒரு ஸ்கின் கண்டிஷன் எடுத்தோம்னா, ஒரு எக்ஸிமா இருக்குன்னா, அந்த எக்ஸிமா அ இல்ல சொரைசிஸ் அந்த மாரி ஏதாவதுன்னா, ஒரு தோல் வந்து பேபி ஸ்கின்ல இருந்து வந்து, அது அதுக்கப்புறம் உதிர்ந்து வெளியில போறதுக்கு வந்து ஒரு ஃபோர் டூ சிக்ஸ் வீக்ஸ் எடுக்கும். அப்ப நாங்க மருந்து பண்ணும் பொழுது, நாங்க உள்ளுக்கு மருந்து எடுத்து அந்த தோல குணப்படுத்தி எடுக்க போறோம்னா, அம் இங்கிலீஷ் வைத்தியத்துல இருக்கிற அம் மருந்து வந்து அதை அமுக்கும், அவ்வளவுதான். அந்த கிரீமை போட்டா அந்த நேரத்துக்கு அது கொஞ்சம் ஈரலிப்பை கொடுக்கும், இல்லைன்னா கடியை குறைக்கும், அவ்வளவுதான் பண்ணும். ஆனா அப்ப நாங்க உள்ளுக்கு மருந்து கொடுத்து அதை நார்மலுக்கு கொண்டு வர போறோம்னா அது ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸ் எடுக்கும் ஒரு கொஞ்ச நாளும் வித்தியாசம் தெரியறதுக்கு. ஏன்னா அது அந்த மருந்துகள் எல்லாம் உள்ள போய் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தன்னை தானே குணப்படுத்துற தன்மையை இம்ப்ரூவ் பண்ணி அந்த தோலை இம்ப்ரூவ் பண்ணி வர்றதுக்கு ஒரு ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸ் எடுக்கும். ஆனா அந்த ஃபோர் டு
சரி, இப்ப இதுல இதுல எனக்கு ஒரு கேள்வி வருது என்னன்னா, இப்ப இங்க பிறக்கிற குழந்தைகளுக்கு அநேகமாக இதுல வந்து ஒரு ரேஷ் ஒன்று வரும். இப்ப அதுக்கும் வந்து நீங்க சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாமா?
ம்
பிறந்த குழந்தைகளுக்கும் இவ்வாறான மூலிகை வைத்தியம் சா சாத்தியம்?
ஒரு வயசுக்கு மேலதான் மூலிகை வைத்தியம் வந்து உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு கொடுக்கலாம். அப்போ ஒரு வயசுக்கு உள்ளுக்குன்னா தென் வெளியில பூசுறதுக்கு கொஞ்சம் கிரீமை கொடுத்து மூலிகைகளை வந்து காய வச்ச மூலிகைகளை வந்து அவிச்சு அதுல பாத் குளிக்க வைக்கிறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி தான் ஒரு வயசு வரைக்கும் வந்து நாம சமாளிக்கணும். ஒரு வயசுக்கு மேல போனதுன்னா ஜஸ்ட் நிச்சயமா சாப்பாடு வித்தியாசப்படுத்தி அந்த உள்ளுக்கு மருந்து கொடுத்து நாங்க நார்மலுக்கு கொண்டு வரலாம். அப்ப அது அதுதான் வித்தியாசம். அது மூலிகை மருத்துவம் வந்து மருந்து வேலை செய்யறதுன்றதை விட மருந்து நம்மளோட உடம்ப வந்து தன்னைத்தானே குணப்படுத்துற தன்மையை சப்போர்ட் பண்ணி சமநிலைக்கு கொண்டு வர்றது. அப்போ ஒரு ஹெல்த்தியான உடம்புல, நல்லபடியா ஆரோக்கியமா இருக்கிற ஒரு உடம்புல வந்து எக்ஸிமா இருக்கக்கூடாது, எந்த வித தோல் வியாதியும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு எந்த ஒரு நோவும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது எழுந்தீங்கன்னா எனர்ஜி லெவல் நல்லா இருக்கணும். அப்ப அந்த நார்மலுக்கு கொண்டு வர்றதுக்கு இது உதவி செய்யும். அப்ப ஒன்ஸ் நார்மலுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த வித ஒரு மருந்தும் மூலிகை மருந்து அதுக்கப்புறம் தேவையில்லை. அப்ப மூலிகை மருந்து என்னைக்குமே எடுக்கக்கூடாது. அதே நேரம் இப்போ உங்களுக்கு என்ன காரணம், எதனால அந்த எக்ஸிமாவோ இல்லைன்னா சொரைசிஸோ வருதுன்றத பார்த்து அதை குணப்படுத்தினாதான் நிரந்தர தீர்வு வரும். மூலிகைகளையும் எடுத்து காரணத்தை கண்டுபிடிக்காம நாங்க மருந்து பண்ணணும்னா தென் அதுலயும் பிரயோஜனம் இல்லை. அப்ப அந்த காரணத்தை கண்டுபிடிக்கணும். அப்ப காரணத்தை வந்து உங்களால மட்டும் கண்டுபிடிக்க முடியும்னா அந்த மாதிரியான சிச்சுவேஷன்ல தான் நீங்க போய் ஒரு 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 you know ஒரு தெரபிஸ்ட பார்க்கணும். ஒரு ஹெர்பலிஸ்டையோ மூலிகை வைத்தியரை பார்த்து அவங்க ஃபுல்லா அவங்க கிட்ட கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து என்னத்தினால உங்களுக்கு இது வந்திருக்குன்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து பண்ணினாதான் உங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு வரும்.
இப்ப திடீரென்று ஒரு கேள்வி ஒன்று கேட்டா, ஆங்கில மருத்துவமா மூலிகை மருத்துவமா சிறந்தது என்று கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
ரெண்டுக்குமே அது அதுக்கான பிளேசஸ் இருக்கு. ஆங்கில வைத்தியம் வந்து இமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டுக்கு the best, வேற கேள்வியே இல்லை. அது அதுதான் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு ஹார்ட் அட்டாக் ஒன்னோ ஸ்ட்ரோக் ஒன்னோ ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆனது உங்களோட உயிரை பாதுகாக்கணும்னா ஆங்கில வைத்தியத்துக்கு தான் போகணும். அந்த நேரம் இல்லை நான் எடுக்க மாட்டேன்ட்டு இருக்க முடியாது, அப்புறம் உயிர் போயிடும் இல்லையா? ஸோ அந் அதுக்கு ஆங்கில வைத்தியம் is best. ஆனா மத்த நீண்ட நாள் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸுக்கு ஒரு டயபிட்டிஸா இருக்கட்டும், ஏர்லி ஸ்டேஜஸ்ல வந்து Skin condition, hormonal imbalance அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வந்து மூலிகை வைத்தியம் வந்து உடம்ப குணப்படுத்தி சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு உதவி செய்யும்.
இப்ப உங்கள்ட்ட வார நோயாளர்கள் அல்லது உங்கள்ட்ட வாரவர்கள் வந்து என்ன கண்டிஷன்ல வாராங்க?
என்ன கண்டிஷனுக்காண்டி வராங்கன்னு கேக்கு
இல்ல ஏனென்னா இப்ப ஏனென்னா நீங்க முப்பது வருஷமா இருக்கிறீங்க, மிக நீண்ட அனுபவம் இங்க வந்து அநேகமா உங்களை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அப்ப என்ன நிலைமையில வாராங்க?
எல்லா ஸ்டேஜஸ்லயும் வரவங்க வந்து இருப்பாங்க. You know முதல்ல சொன்ன மாதிரி ஸ்கின் கண்டிஷன்ல இருந்து ஹோமோனல் இம்பேலன்ஸ் வரைக்கும், குழந்தை ரொம்ப நாளா ட்ரை பண்ணி இன்ஃபர்டிலிட்டிக்காண்டி ட்ரை பண்ணி குழந்தை கிடைக்காம இருக்கிறவங்கல இருந்து எல்லா எல்லா ஹெல்த் இஷ்யூஸுக்கும், நீண்ட நாள் இருக்கக்கூடிய எல்லா ஹெல்த் இஷ்யூஸுக்கும் வருவாங்க. இப்ப அது இல்லாம மத்த மாதிரி கூட வருவாங்க. இப்ப எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னா, ஒரு I think ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் ஒரு ஒரு யங் கேர்ள் ஒன்று, ஒரு twenty twenty five twenty six years old girl ஒன்று வந்தது. அவக்கு வந்து நிக்க முடியாது, நின்னா தலை சுத்தி விழுகுது. அப்ப பெட்லயே தான் இருக்கிற மாதிரி இருந்தது. எல்லா செக்கும் பண்ணி பார்த்தாச்சு, ஸ்கேன், எம்ஆர்ஐ எல்லாம் பண்ணி வந்து எல்லாமே வந்து நார்மல்னு சொல்லி அவளுக்கு ஒரு டிசினஸுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு டேப்லெட்டை மட்டும் கொடுத்து அனுப்பிட்டாங்க. இப்ப அவளோட வாழ்க்கையே வந்து வீட்டு விட்டு வெளியிலேயே போக முடியாத அளவுக்கு அவளுக்கு அந்த அது முடக்குது. அவ விழுந்துருவோன்னு பயத்துல தலை சுத்துல வீட்டுல பெட்லயே தான் இருக்கா. அப்ப அவ வந்து பார்த்தப்ப வந்து நான் ஃபுல்லா எல்லாம் கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்துட்டு செக் பண்ணி பார்க்கும் பொழுது அவக்கு வந்து அந்த லிம்பாட்டிக் கலங்கள், நம்மளோட அந்த கா இப்ப தடுமல் எல்லாம் பிடிச்சா அழுத்தி வரும் தானே அந்த கழிவு வெளியேற கலங்கள், அது வந்து ஒரு பக்கம் மட்டும் அவளுக்கு வந்து அப்படி ஒரு ஒரு வீக்கமா அதுல அதுல இன்ஃபிளேம்டா இருந்தது, தொடவே நொ நொந்தது.
ம்.
அப்ப அந்த நீரை வந்து உடம்பு கோ கோக்குது. அப்ப அவளோட ஃபேஸை பார்த்தாலுமே ஒரு சைட்ல வந்து ரைட் சைட்ல வந்து வீக்கம் கூட இருக்கு, அந்த உப்பின மாதிரி இருக்கு அப்ப லெஃப்ட் சைடை விட. அப்ப இப்ப நாங்க மருந்து பண்ணும் பொழுது தென் அதை அதை எல்லாம் கிளியர் பண்ணி எல்லாம் பண்ணி லிம்பாட்டிக் கிளான்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தேவையில்லாத கழிவு எல்லாம் ரிமூவ் பண்ணி இன்ஃப்ளமேஷனை குறைச்ச உடனே அது சரியா போயிடுது. ஒரு மூணு மாசம்
இப்ப அதுக்கு சரி, அதுக்கு எத்தனை மாசம் பிடிச்சது?
மூணு மாசத்துல அவக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகே. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல மருந்து எல்லாத்தையும் விட்டுட்டான்.
அப்ப ஏன் அதை வந்து ஆங்கில மருத்துவத்தால அதை டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியாம போச்சு? என்ன பிரச்சனை?
வெல் அது தெரியாது தானே. இப்ப ஒரு ஒரு கலங்கள்ல கழிவு வெளியேறப்ப ஆங்கில ம மருத்துவம் பாக்குறது வந்து உயிருக்கு ஆபத்தான ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா, அங்கன ஒரு கட்டி இருக்கா, இல்லைன்னா டேமேஜ் இருக்கா அப்படின்றத தான் பாக்குது இல்லையா? இப்ப இதுல களங்கள்ல வந்து கொஞ்சம் கூட அவ தூங்கி எழுந்திருக்கும் பொழுது தான் அப்படி கூட வருது. அப்ப அந்த நேரத்துல சேர்றது வந்து ஒரு எம்ஆர்ஐல போய் பார்க்கும் பொழுது தெரியாது. அது அது உயிருக்கு ஆபத்து இல்லை. அப்ப அந்த மாதிரியான அந்த ஒரு ஒரு நோய் நிலை சீரியஸா ஒரு கிளினிக்கல் ஒரு ஸ்டேஜுக்கு வரும் பொழுதுதான் அந்த டெஸ்ட் எல்லாம் கண்டுபிடிக்கும். இப்ப நம்மளோட நார்மல் வந்து உடம்பு எல்லா இப்ப நாங்க காலையில எழுந்த உடனே டாய்லெட்டுக்கு போறதுல இருந்து யூரின் பாஸ் பண்றதுல இருந்து எல்லாமே நார்மலா நடந்ததுன்னா, கழிவுகள் எல்லாம் நார்மலா நடந்ததுன்னா சேர்ற தன்மைகள் வந்து குறையும் தானே. அது ஒரு ஒரு அந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க. இந்த காரணங்கள் வந்து எங்கேயாவது ஒரு பிளாக். அப்ப நாங்க இந்த இந்த கேர்ளுக்கு வந்து நாங்க தலையில சொன்னோம், இவக்கு டிசினஸ் வருது. சிலவங்களுக்கு வந்து அந்த வேற வேற இடத்துல இருக்கிற களங்கள்லயும் வந்து அந்த மாதிரியான பிளாக்கேஜ் வர்றதுனால கட்டுகள் வரும். கட்டு வந்து அண்டர் ஆர்ம்ஸ்ல எல்லாம் கட்டுகள் வரும். அந்த மாதிரி எல்லாம் வர்றதும் இருக்கு நிறைய பேர். அப்ப எல்லா இப்ப இவங்க தான் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு நீண்ட நாள் நீண்ட நாள் இருக்கிற நோய்கள் இருக்கிறவங்களையும் நான் பாக்குறது உண்டு.
நல்லது நண்பர்களே, பல முக்கியமான தகவல்களோடு இந்த புதிய நிகழ்ச்சி மலர்கிறது. இதில் மூலிகை வைத்தியர் அஞ்சலா ஜெகநாதன் ஆலோசனைகளை வழங்குவார். அது மட்டுமல்ல, இப்ப நீங்கள் கூட கேள்விகளை கேட்கலாம். கமெண்ட்ஸ்ல வந்து கேள்விகளை கேளுங்க, அதற்கான பதில்களும் நாங்கள் மூலிகை வைத்தியர் அஞ்சனா அஞ்சலா ஜெகநாதனிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்வோம், நாங்கள் பெற்றுக்கொள்வோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும் என்பதை நாம் நேயர்களுக்கு அறிய தருகின்றோம். நன்றி நண்பர்களே.